F T P நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு கிஷோர் கே சாமி இணைஞ்சிருக்கார். வணக்கம் கிஷோர்.
வணக்கம்.
ரெண்டு முக்கியமான நியூஸ், சிறையிலிருந்து சிறைவாசம் முடிந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்கார். மற்றொரு புறம் சவுக்கு சங்கர்ல வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி ஓட அவர் கிடைச்ச ரிசப்ஷன், அவர் இதெல்லாம் பார்த்து என்ன ஃபீல் பண்றீங்க?
சரி, அவருடைய கட்சிக்காரங்களுக்கு வேற வழியே இல்லை, ஆப்ஷனே கிடையாது.
ம்
ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை நம்பியிருக்காங்க.
ம்
Yes, they they are believing alliance arithmetic, இப்படியே கொண்டு போயிடும் அப்படின்ட்டு. இதற்கு உதவியா இருப்பார் செந்தில் பாலாஜி, இவ்வளவுதான்.
ம் ம்
செந்தில் பாலாஜி மேல வேற என்ன பாசமா? செந்தில் பாலாஜியை வரவேற்கிறதுக்கு பொன்முடி போய் நிற்கிறாரு.
ம்
என்ன பொன்முடியை வரவேற்கிறதுக்கு அவர் பெயில் வாங்கினார் சுப்ரீம் கோர்ட்டில். அவர் அவரை வரவேற்கிறதுக்கோ அவரை பாராட்டுறதுக்கோ துரைமுருகன் போய் நின்னாரா?
இல்லை.
இல்லையா? ஸோ இது எவ்வளோ ஒரு அசிங்கம்.
பொதுவாக தமிழ்நாட்டில் இந்தியன் பொலிட்டிக்கல் சிஸ்டம்ல கரப்ஷன்ன்றது ஒரு இஷ்யூவே கிடையாது.
கரப்ஷனை விட்டுருங்க, நான் கேட்கறது நான்
நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெசி இல்லை ஸ்பெசிஃபிக்காக செந்தில் பாலாஜி மட்டும் கரப்ட்னு போய் சொல்ல முடியாது.
நான் கரப்ஷனை விட்டுருங்க, நான் கேட்கறது செந்தில் பாலாஜியை வர வைக்கிறதுக்கு உதயநிதி போயிருக்கலாமே,
மற்ற அமைச்சர்கள்
ஏன் இப்போ பொன்முடி போகணும்? நீங்கள் அப்போ பொன்முடியை அவமானப்படுத்துறீங்கன்னு தானே எடுத்துக்கணும்.
அவர் அவர் மாட்டேன்னு சொல்லியிருக்கனால இப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் போனார் அவரு.
அதான் நான் சொல்கிறேன். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சோறு தின்றாரு,
பட் ஓகே சரி, அது இல்லை பொன்முடியே
பொன்முடி யோசிக்கணும். ஏன்னா பொன்முடி ஸ்டாலின் ஒன்றா பயணிச்சவங்க, சரியா?
ஓகே. பொன்முடி வந்து
நீ வந்து என்னை இப்படி நடத்துகிற, ஏற்றுக்க முடியாது. சுயமரியாதை இருக்கக்கூடியவன் என்ன சொல்லுவான்? அதெல்லாம் முடியாது, நான் ஏன் அவனை போய் கூப்பிடணும் அப்படின்னு.
சரி ஓகேங்க.
நீ அங்கே போய் நிற்கிறேன்னா அப்போது என்னன்னா, இந்த பதவின்ற ஒரு விஷயத்துக்காக எந்த நிலைக்கும் ஒரு மனிதன் போகிறான் பாருங்க. அதுவும் இந்த வயசுல. நீ அமைச்சர், நீ நிறைய பார்த்துட்ட, இப்போ இல்லை, எண்பத்தி ஒம்போதுல இருந்து நீ அமைச்சர், இதுக்கு மேலேயும் என்ன குறைந்தபட்சம், அதான் சொல்றேன், குறைந்தபட்சம் தன்மானம் இருக்கும்னா நீ என்ன சொல்லிருக்கணும்?
இப்போ இப்போ டவுன் கிரேட் டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க.
நான் ஏன் ஏன் போனோம், உன் பையன் அனுப்பு,
இல்லைங்க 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 அது ஓகே. அவர் அவர் போ போனார்.
நான் போக முடியாதுயா, உன் பையன் அனுப்புன்னு சொல்ற அந்த சொல்லக்கூட முடியல. ஏன்னா இவர் சட்டசபையில ஆளுநர் நடந்து போகும்போது போயா அப்படின்னு பேசினார்ல, சொன்னாரா இல்லையா?
ம் ம்
ஆளுநர்கிட்ட அவ்வளோ ரோஷம் காமிச்ச நீ ஏன் ஸ்டாலின் காமிக்க முடியல? ஆளுநரை பார்த்து போயா அப்படின்னு சொல்லி சுயமரியாதையை தூக்கி நிறுத்தக்கூடிய பொன்முடி ஏன் வந்து உதயநிதிக்கு போய் அங்கே காலக்கழுவத்துக்கும் ரெடியா இருக்க?
சரி ஓகே. அவர்
உதயநிதிக்கு சப்சர்வெண்டா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு போய் நிற்க, உதயநிதிக்காகவே நின்னா கூட பரவாயில்ல, செந்தில் பாலாஜிக்கு போய் நீ நிக்கிறேன்னா அப்புறம் என்ன போயா அப்படின்னு பெரிய நாடகம்.
இல்லைங்க இல்லைங்க அதாங்க இப்போ இவர் போ இவர் போனார் செகண்டரி. பட் ஆனால் நீங்கள் அந்த க்ரௌடு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கான க்ரௌடு தமிழ்நாடு தொண்டர் தொண்டர்கள் வந்திருக்காங்க.
ஆர்கானிக் இன்ஆர்கானிக்லாம் விடுங்க, க்ரௌடு எல்லாத்துக்கும் வரும் பாஸ், சரியா?
ஓகே, அப்போனா செந்தில் பாலாஜி இது
அதெல்லாம் மேட்டர் இல்லை. நாளைக்கு இதே டிடிவி வாசன் இதே புழல் சிறையில வெளில வந்தபோது இதை விட பெரிய கிரௌண்ட் இருந்துச்சு. சரியா? அது மேட்டர் கிடையாது, அதுக்கு நான் போக விரும்பல. சரியா? நான் கேட்குற கேள்வி ரொம்ப சிம்பிள்.
ம்
பொன்முடிக்கு இந்த நிலைமை தேவையா?
ஓகே, பட் அவர் வந்து ஒன்று கம்பல்ஷன் இருக்கு.
இதே வீரபாண்டி ஆரம்பம் செய்திருப்பாரா?
வீரபாண்டி ஆறுமுகம் இப்ப இல்ல நமக்கு தெரியும்.
இருந்தால் செய்திருப்பாரா?
இல்ல, பொன்முடி மட்டும் பல பல அவன் நேரு போயிருக்காரு, பல அமைச்சர்.
சரி, பிடிஆர் தியாகராஜன் செஞ்சிருக்காரா? அதை செய்வாரா?
பிடிஆர் தியாகராஜன் செய்யல, செய்ய செய்ய மாட்டாரு.
அப்புறம் அவங்க எல்லாம் சோறு போட்டு சாப்பிட்றவங்க, சோறு திங்கிறவங்க. இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல.
சரி, ஓகே, பொன்முடியை விடுங்க. செந்தில் பாலாஜி அந்த ஒரு நபரோட இங்க நீங்க தமிழ்நாட்டு அரசியல் தவிர்க்க முடியாத சக்தினா
என்னங்க தவிர்க்க முடியாத சக்தி? நான் கேட்கிறேன், அழகிரி வந்து தவிர்க்க முடியாத சக்தியா பார்க்கப்பட்டாருங்க ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தென் மாவட்டங்களின் தளபதி.
பட் இந்த இவ்வளோ
ரெண்டாயிரத்தி பத்துல எனக்கு எனக்கு பசுமையா நினைவு இருக்கு, பசும்பொன் தேவர் திருமகனாருடைய அந்த இதுக்கு அழகிரி வந்து என்ன பண்றாருன்னா, இதுல அம்மாவுடைய அந்த கான்வாய் போகுது, கல்லை விட்டு எரிஞ்சு அவன் கால் அடிபட்டது.
இல்ல, பட் அழகிரி வந்து இல்லைங்க நீங்க இல்ல நீங்க
சரியா? அவங்க வந்து கர்ஜிக்கிறாங்க, யாரோட இடத்துல வந்து யாரை பற்றி பேசுகிறாங்க? அழகிரியை விட ஒருத்தன் கொலை வச்சிருக்க முடியுமா தென் மாவட்டங்கள்ல?
சரிங்க, இல்ல இல்ல
அழகிரி இன்னைக்கு என்ன?
நீங்க சொன்ன அழகிரி வந்து ஆளுங்கட்சியா இருந்தது பண்ணாரு. அந்த அழகிரியே ஒரு கலைஞர் மகன்ற அந்த ஒரு ஒரு லெவரேஜ் யூஸ் பண்ணி வள வளர்ந்தார். பட் ஆனால் செந்தில் பாலாஜி வளர்ச்சி அப்படி இல்லை, ஒரு கிராஸ் ரூட்லேருந்து வளர்ந்தவர், யூனியன் கவுன்சிலராக இருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய பொசிஷன் வந்திருக்காரு. இன்னைக்கு யாராலும் சொல்ல ஒரு பெரிய பாதிப்பு.
என் கேள்வி ரொம்ப சிம்பிள். செந்தில் பாலாஜி ஆளும் கட்சியாக இல்லாமல் எதிர்கட்சியாக இருந்தபோது செயல்பாடு என்ன?
ஏ- ஏன் செயல்படலை? எதிர்கட்சியா இருந்த இருந்தபோது ஆர்கே நகர்ல தினகரனோட வெற்றிக்கு செந்தில் பாலாஜி ரோல் பெருசு.
என்ன என்ன சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, செந்தில் பாலாஜி தான் பிரச்சனையே. நான் சொல்றேன், ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் அந்த கதையை.
சரி, ஓகே. ம்
சரியா? ஆர்கே நகர்ல நானும் வெற்றிவேலனும் தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது செந்தில் பாலாஜி தாங்க பெரிய பிரச்சனையே அப்படின்ட்டு. ஏன் நான் இருபது ரூபா டோக்கன்றதை கொண்டு வந்தது செந்தில் பாலாஜி. அது இல்லாமலே இல்லைங்க, அது இல்லாமலே ஜெயிச்சிருப்போம்.
அதுதானே வெற்றியை கொடுத்தது.
அதுதான் வெற்றிவேலன் நான் சொன்னார். ஏங்க, தொகுதி நான் என் கையில வச்சிருக்கேன். நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கு தின தினகரன் வந்த போதே எழுபத்தஞ்சு ஆயிரம் பேரை கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன்.
ம்
சரியா? தொகுதி நான் கையில வச்சிருக்கேன். அஞ்சாயிரம் ஓட்டுல ஜெயிச்சாலும் ஜெயிச்சது தான், பத்தாயிரம் ஓட்டுல ஜெயிச்சாலும் ஜெயிச்சது தான்.
ம் ம்
செந்தில் பாலாஜி தான் பிரச்சனை பண்ணது. அவங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க எதிர்த்தரப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அங்கே இருக்கக்கூடிய தொகுதியில பிரச்சாரத்துக்கு இருக்கக்கூடிய அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வர முடியாதுங்க, ரெண்டு நாளைக்கு வர முடியாது.
ம்
அவங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, நாங்கள் வர முடியாது, மூணு நாளைக்கு அப்புறம் நாங்கள் வரோம்னாங்க. ரெண்டு நாளைக்கு வரலன்னொடனே டென்ஷன் ஆகி நாங்கள் ஏதாவது பண்ணிடணும் ஏதாவது பண்ணிடணும்னு. அதுவும் என்ன, ஒரு இருபத்தி எட்டு பூத்து செந்தில் பாலாஜி பார்த்த பூத்து, அந்த இருபத்தெட்டு பூத்தில் மட்டும்தான் இந்த இருபது ரூபா டோக்கன் கொடுக்க அந்த இருபது ரூபா டோக்கன் கொடுக்கப்பட்டது.
ம் ம்
சரியா? அந்த இருபது ரூபா டோக்கன் கொடுக்காமலேயே மற்ற பூத்துல எல்லாம் அதிக ஓட்டு வந்தது.
ம்
செந்தில் பாலாஜி கொடுத்த அந்த பூத்து இருக்கு பாருங்க, இருபத்தெட்டு பூத்து, அதுல கம்மியாக தான் ஓட்டு வந்துச்சு.
ம்
ஆனாலும் இந்த இருபது ரூபா டோக்கனால தான் தினகரன் ஜெயிச்சார் அப்படின்னு ஒரு பேர் வந்துருச்சு. சரியா?
ம்
செந்தில் பாலாஜியால ஜெயிக்கல, ஆர்கே நகர் ஜெயிச்சதுக்கு காரணம் முழுக்க முழுக்க வெற்றிவேல்.
சரி, ஓகே. பட்
இதை யாரும் மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. சரியா? செந்தில் பாலாஜி என்கிற டுபாகூரை அன்றைக்கு தான் நான் புரிந்து கொண்டேன். என்ன அவை வந்து தினகரனோட இருந்தது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதிமுக ஆட்சியை கலைத்து திமுக ஆட்சியை கொண்டு வருவதற்காக. அது நடக்கலைன்னா உடனே அவர் ஸ்ட்ரெயிட்டவே நம்ம இங்க இருந்து என்ன பண்ண போறோம்னு ஸ்ட்ரெயிட்டவே அவர் வந்து திமுக போயிட்டார், அவ்வளவுதான்.
ம் ம்
அவர் போனதை பத்தி எனக்கு நான் அதை பத்தி எதுவும் பேசல, அது அவருடைய விருப்பம். ஆனால் தயவு செய்து இவருக்கெல்லாம் பில்டப்லாம் நீங்க கொடுக்காதீங்க.
இல்லைங்க, பட் இன்னைக்கு வந்து யாருமே இல்லை பாதிக்கப்படாத அளவுக்கு ஒரு பாதிக்கப்பட்டிருக்காரு. ஒரு வருஷம் சிக்ஸ்டி த்ரீ
ஏன்னா அவர் என்னமோ நான் யாரோ தப்பு செஞ்சதுனால அவர் பாதிக்கப்பட்ட மாதிரி பேசுறீங்க. அவர் காசு வாங்கினாரு, அவர் பாதிக்கப்பட்டாருங்க.
இல்லை, பட் எல்லாம்
முப்பதாயிரம் பேருக்கு அவர் காசு வாங்கினாரு, அவர் பாதிக்கப்பட்டாரு. என்னமோ அவர் என்னமோ அவர் என்னமோ அப்படி நீங்களும் அவர் தியாகின்ற ரேஞ்சுக்கு பில்டப் பண்றீங்க. அவர் காசு வாங்கினாரு, அவர் ஊழல் பண்ணாரு, அவர் பாதிக்கப்பட்டாரு.
இல்லை இன்னைக்கு வந்து
நீங்க ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிளா பாருங்க. சொத்து வழக்கு, யாரையும் ஏமாத்தல,
ம்
யாரையும் ஏமாத்தல, யாருக்கும் அதுல பாதிப்பு கிடையாது.
ம்
ஆனால் வருமானத்திற்கு அதிக அதிகமாக சொத்து சேர்த்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு செல்வி ஜெயலலிதாவுக்கு.
ம்
அவங்க எங்கேயாவது நான் பாதிக்கப்பட்டதுனால என் கட்சியும் பாதிக்கப்படணும்னு சொன்னாங்களா?
இல்லை ம்
இல்ல இல்ல, என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன்னு தானே சொன்னாங்க. கட்சியிலேருந்து எனக்கு வக்கீல் லீகல் இதுக்காக கடனாக கொடுத்தார்கள், நான் திரும்பி கொடுத்துறேன்னு தானே சொன்னாங்க.
ம்
அப்போ எந்த இடத்துலயாவது நான் தியாகி அப்படின்னு அவங்க சொன்னாங்களா இந்த வழக்கை வைத்து?
இல்லை.
ஆனால் நீ என்ன பண்ண, முப்பதாயிரம் பேரை ஏமாத்தி முப்பதாயிரம் பேர்கிட்ட ஆளுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாயை நீ வந்து ஆட்டையை போட்டுவிட்டு நீ வந்து கட்சிக்காக கட்சிக்காக எப்படிங்க இப்படி மனசாட்சி இல்லாமல் சொல்றீங்க நீங்க? அவர் கஷ்டப்பட்டிருக்காருன்னு இருநூத்தி எழுபத்தி ஒரு நாள் எப்படிங்க கஷ்டப்பட்டிருப்பாரு?
இல்லைங்க.
செல்வி ஜெயலலிதா இருபத்தி ஒரு நாட்கள் பெங்களூர் சிறையில் இருந்தாங்கன்னா காங்கிரஸ் அரசாங்கம் அங்க, சரியா?
ம்
அங்க காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த பொழுது அங்க அவங்க சிறையில் இருந்த பொழுது எனக்கு எந்த எந்த ஸ்பெஷல் ஃபெசிலிட்டியும் வேணாம்னு சொன்னாங்க. ஆனா இங்க இருநூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் நீ வந்து புழல் சிறையில் இருக்கும் பொழுது நீ என்ன தியாகம் பண்ணியிருக்க முடியும்? அரசாங்கம் உன்னுடைய அரசாங்கம். இன்னும் அதிமுக அரசாங்கத்தில் சிறையில் இருந்தியா? இல்ல சிறையில வந்து இவர் மாதிரி நம்ம கப்பலோட்டிய இந்தியன், தமிழ்னு சொல்ல மாட்டேன், கப்பலோட்டிய இந்தியன் என்ன அவர் மாதிரி வ உ சிதம்பரம் பிள்ளை மாதிரி செக்கிழுத்தியா?
இப்போ ம்
ஒன்றும் கிடையாது. நீ முழு லக்ஸுரியில அங்கே இருந்த. ஹாஸ்பிட்டல்ன்ற ஒரு வளாகத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு உனக்கு வந்து அங்கே டிவி, உனக்கு மொபைல் ஃபோனு எல்லாமே ப்ரொவைட் பண்ணப்பட்டது, சரியா? உனக்கு முதலமைச்சரே, ஏங்க நாட்டின் முதலமைச்சர் காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் சொல்றாருங்க, அவன் அவர் வந்து நிரபராதின்னு அவர் கைது செய்யப்பட்ட அன்றைக்கு சொல்றாருங்க அவரு.
ம்
அப்புறம் எங்க சிறை அதிகாரிகள் எப்படிங்க அந்த இந்த இந்த மாநிலத்தில் கூடிய சிறை அதிகாரிகள் உனக்கு வந்து உன்னை வந்து கடுமையாக நடத்துவாங்களா? இதை நாங்கள் நம்பணுமா?
இல்லைங்க இல்லைங்க
ரகுபதி சிறைத்துறையுடைய அமைச்சர் ரகுபதி சொல்றாருங்க நீ யோகியன்னு. அப்புறம் அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள உன்னை வந்து கடுமைப்படுத்திருப்பாங்களா? என்னங்க பேசுறீங்க நீங்க? வம்சி, don't because நான் ஏழு மாதம் சிறையில் இருந்திருக்கேன், சரியா? ப்ரிவிலேஜ் யாருக்கு கொடுப்பாங்க, யாருக்கு கொடுக்க மாட்டாங்க, அரசியல் கைதிகளை எப்படி நடத்துவாங்க என்பதெல்லாம் எனக்கு தெரியும், சரியா? நீங்க அதை நான் யாரையுமே வந்து அதை அனுபவிக்க கூடாதுன்னு நினைப்பேன்.
இல்லை பட் ஆனால்
நான் அனுபவித்ததை யாரும் அனுபவிக்க கூடாது, என்னுடைய எதிரியாக இருந்தாலும் அனுபவிக்க கூடாதுன்னு நினைப்பேன். அதனால நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா?
இல்லை.
இல்லை இல்லை. ஒரு டாய்லெட் இங்கே இருக்கும், அப்படி மலம் மிதந்து கொண்டிருக்கும், பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிடணும், அங்கேயே தட்டை கழுவணும், அங்கேயே சாப்பிடணும். நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா? நான் அனுபவிச்சிருக்கேன். அதே இடத்துல விஐபி ட்ரீட்மெண்ட் என்னன்றதையும் நான் பார்த்துருக்கேன், சரியா?
ம்
அதனால தயவு செய்து இதையெல்லாம் நீங்கள் வந்து சொல்லாதீங்க. அவர் க ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்ச, ஒரு கஷ்டமும் அனுபவிக்கல. இருநூத்தி எழுபத்தி நாட்கள், இருநூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் அவர் வெளியில் எப்படி இருந்திருப்பாரோ அதே போலதான் உள்ளே இருந்தார்.
இல்லைங்க அவர்
என்னன்னா அவர் நாலு சுவருக்குள்ள இருந்திருக்கணும், அவ்வளவுதான். ஏசி, டிவி, ஃபோன் எல்லாமே அவருக்கு வழங்கப்பட்டது.
இல்லை ஆமாங்க.
என்னங்க பேசுறீங்க நீங்க?
பட் ஆனால் ஒரு ஆக்டிவ் பொலிட்டீஷியனை வந்து ஒரு மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி உள்ள உட்காரிச்சிருக்காங்க.
கிடையாது, ஃபோன் ஃபெசிலிட்டி தான் இருந்தது. He was active all along.
ம்
இருபத்தி ஐந்து நான் கரூர்ல இதே காலத்துல இவர் சிறையில் இருந்த அதே காலகட்டத்துல இதே அசோக் தலைமறைவாக இருக்க இருப்பதாக சொல்லப்படுகின்ற அசோக்கை வைத்து இருபத்தி ஏழு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருக்காங்க இவங்க.
சரி ஓகே. பட் ஆனால்
என்னங்க பேசுறீங்க நீங்க?
சரி ஓகே. இப்போ நான் இல்லை இல்லை நான் வந்து கொஞ்சம் ஹோலிஸ்டிக்கான
மனசாட்சியோட பேசுங்க வம்சி. சரி, உங்களுக்கு ஒரு ஒரு கட்சி மேல ஒரு பற்று இருக்கலாம், நான் தப்பே சொல்லல, you are justified, சரியா?
இல்லை இல்லை
அதே மாதிரி எனக்கு ஒரு கட்சி மேல பற்று இருக்கலாம். ஆனால் இருநூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் வந்து அவர் கஷ்டப்பட்டார் சிறையில் மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா அதுவும் எங்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா ஏழு மாதங்கள் சிறையை எதிர்கொண்டவன், அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சிக்கு எதிராக இருந்து செயல்பட்ட காரணத்தினால பல கொடுமைகளுக்கு சிறையில் அனுபவித்தவன்றதுனால நான் சொல்றேன், இது சொல்லாதீங்க.
இல்லை பட் நான் எ- எதனால சொல்கிறேன்னா, நான் பாப்புலர் பர்செப்ஷன் இது எப்படின்னா,
திஹார்ல போய் கனிமொழி இருந்தாங்களா, அது கொடுமை, சரியா? அது வேற.
ம்
இங்க புழல இருந்ததெல்லாம் கொடுமையே கிடையாது. He was in comfort, he was in luxury.
Okay, but our he was not able to, அவர் ஒரு அம்பிஷியஸான பொலிட்டிஷியன், அவர் பாலிடிக்ஸ் பண்ண முடியல.
பாலிடிக்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தார்,
ம் அவரோட இலாக்காக்கள்லாம்
பண்ணிட்டு தான் இருந்தார், உள்ளே பண்ணிட்டு தான் இருந்தார்.
சரி ஓகே. ஆனால் பட் ஒரு பாப்புலர் பர்செப்ஷன் வெளில இருந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு பாஜகவை எதிர்த்ததுக்காக தான் அண்ணாமலை உள்ள உள்ள பிடிச்சி போட்டாரு அப்படின்னு சொல்லி.
ஏங்க அண்ணாமலை ஒரு ஆள், இவங்க எல்லாம் மதிச்சு டெல்லியில ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்களா? என்னங்க பேசுறீங்க நீங்க?
இல்லை, பொதுவாக அவங்க ஆதரவாளர்கள் அது அப்படி
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது சுப்ரீம் கோர்ட்டுடைய முடிவின் அடிப்படையில் பிஎம்எல்ஏ கேஸ் வந்து ஃபைல் ஆகி அமலாக்கத்துறை வராங்க. இவன் கொழுப்பெடுத்து வந்து இவர் கொழுப்பெடுத்து வந்து இவர் வந்து அந்த அதிகாரிகளை தாக்குறாரு அப்படின்னா அவங்க சும்மா இருப்பாங்களா அந்த அதிகாரிகள்? உனக்கு ஆறு சம்மன் கொடுத்துருக்காங்க, நீ ஆஜராகல, நீ ஆஜரானா உன் வீட்டுக்கு தானே வருவாங்க.
வீட்டுக்கு வந்தா அவங்கள அடிப்பேன்னா என்ன பண்ணுவாங்க? உன்னை தூக்கி உள்ளதான் வைப்பாங்க. இதுக்கும் அண்ணாமலைக்கு என்னங்க சம்பந்தம்? அவன் அவன் அண்ணாமலை ஒரு, நான் சொல்றேன், அவன் அவன் ஒரு அறவைக்கடை ராஸ்கல். அதனால அவன் அரவக்குறிச்சிலேயே அவன் ரோ அந்த அந்த ரோடு எண்டில் இருக்கக்கூடிய ஒரு நாலு வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையே தீர்க்க முடியாது. குழாயில் ஒரு ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை தீர்க்கக்கூடிய துப்பு கிடையாது. இவன் அவன் துப்பு இல்லாத ஒரு இவன் அவனை போய் என்னமோ அவனா இவன் பாதிச்சார். என்னங்க இது?
இல்ல அப்படிதான் பேசிக்கிறாங்க ஆதரவாளர்கள்.
ஏ என்ன ஆதரவாளர்கள் தெரியவா?
வாட்ரு பில்லு கேட்டதுக்காக
சோசியல் மீடியால என்னன்னா உளறிக்கலாம். இவன் யாருங்க இவன்? இவனால வந்து கமலாலயத்துல ஒரு டீ கூட வாங்க முடியாதுங்க சொந்தமா. அது கூட கேசவ நாயக் தான் போய் கேட்கணுங்க. இவன் ஒரு ஆளு, இவனை போய் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இவரை கைது செய்ய காரணமா இருந்த இன்னொரு நபர் அவரும் இப்ப ரிலீஸ் இருக்காரு. ஒரு செல்ஃபி எடுத்ததால கைது பண்ண கைது பண்ண வச்சேன் செந்தில் பாலாஜி நான் தான் உள்ள அமைச்சர் சொன்னேன்.
யாரு
சவுக்கு சங்கர் வந்து வெளில வந்திருக்காரு.
சொல்லிக்க வேண்டியதுதான். ஏங்க யூடியூப்ல யார் வேணாலும் என்ன வேணா சொல்லிக்கலாங்க. நானும் ஒரு யூடியூப் போராளி, நீங்க ஒரு யூடியூப் போராளி, எல்லாரும் யூடியூப்ல சொல்லிக்க வேண்டியது. நாங்கள் யூடியூப்ல இருப்பதனால்தான் அப்படின்னு நாம பேசிக்க வேண்டியதா. அதாவது ஃபெலிக்ஸ், நீங்க புரிஞ்சுக்கணும் ஒண்ணு விஷயத்தை, நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த கைது என்ன பண்ணாங்க இல்லையா, அங்கத்தான் இந்த அரசாங்கம் தப்பு பண்ணிடுச்சு. நீங்க பேசிக்கலாம், என்ன பண்ண வேண்டியதுன்னு கேட்டுக்க வேண்டியதா, என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும், எல்லாரும் பார்த்துக்க வேண்டியதா. இதெல்லாம் பார்த்து வேணா ஓட்டு போடுறாங்க
இல்ல பட் அப்பதான் நான் வந்து திமுக வீழ்த்தியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி சபதம் வெளில வெளில வந்து பேசிருக்காரு.
எப்படி சொல்லிக்கலாம், எல்லாரும் முயற்சி பண்ணலாம். நான் வரவேற்கிறேன்.
ம்
நான் திமுகவை வீழ்த்துவேன் என்று சங்கர் கிளம்புவார் என்றால் நானும் வரவேற்கிறேன்,
அவர் கிளம்புறேன்றாரு.
வரவேற்கிறேன்.
கிளம்ப
எனக்கு திமுக ஒழியணும், யார் வந்தா என்ன?
ஓகே. பட் ஆனா அவர் வந்து சொல்றாரு
எனக்கு திமுக ஒழியணும், ஸ்டாலின் ஒழியணும், உதயநிதி ஒழியணும், அடுத்து வரக்கூடிய இன்ப நிதி ஒழியணும், அதுக்கப்புறம் ஒரு நிதி வந்தால் அதுவும் ஒழியணும். அது எனக்கு ஒன்றும் மாட்டுக்கிறது கிடையாது. அதுல இவன் வந்தா அவன் பேர் என்ன, சங்கர் வந்தா என்ன, இல்லை பங்கர் வந்தா என்ன, இல்லை நூத்த வந்தா என்ன, எனக்கு என்ன, யார் வந்தாலும் நான் ஏற்றுக்க போறேன்.
இல்ல இல்ல பட் அவரால் அந்த கெப்பாசிட்டி இருக்கான்னு தான் கேட்கிறேன். அவர் அவரோட பேட்டிகளால் ஜெவன் ஏன்னா அவர் சொல்றாரு அரசாங்கம் என்னை பார்த்து கடுமையா பயந்தது, யாருக்குமே ரெண்டு குண்டாஸ் போடல, எனக்கு தான் ரெண்டு குண்டாஸ் போட்டாங்க.
ம் யார் சொன்னது? காடு வெட்டி குருக்கு ரெண்டு குண்டாஸ் போடலையா?
ம் சங்கர்.
யார் சொன்னது? எத்தனை மர்டர் கேஸ்ல வந்தவனுக்கு ரெண்டு குண்டாஸ் போட்டிருக்காங்க?
ம்
எத்தனை மர்டர் கேஸ்ல வந்தவங்களுக்கு ரெண்டு குண்டாஸ் போட்டாங்க?
ம்
திமுக உனக்கு ரெண்டு குண்டாஸ் போட்டதுக்கு காரணம் திமுகல இருக்கக்கூடிய நபர்களே உனக்கு கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் நீ திமுகவை நோண்டிக்கிட்டு இருந்தேன்றதுனாலதான்.
ம்
சரியா? திமுகவை எதிர்த்தன்றதுனாலலாம் ஒண்ணும் கிடையாது. சரி, நான் என்ன கேட்கிறேன்னாக்க, நீ சொல்ற இல்லையா உன்னை வந்து கொடுமைப்படுத்தினார்கள்னு, கண்டிக்கத்தக்கது.
ம்
உன்னை கொடுமைப்படுத்திக்க கூடாது, உன்னை வந்து அந்த மாதிரி நடத்திக்க கூடாது.
ம்
சரியா? உன்னை வந்து மரியாதையுடன் நடத்தியிருக்க வேண்டும். சரியா? உன்னை மரியாதை இல்லாமல் நடத்தினார்கள் நீ சொல்றல, நீ என்ன சொன்ன? சாவித்திரி கண்ணனை தூக்கி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு குமுறுங்க போலீஸ், அடிங்க போலீஸ் சொன்னியா இல்லையா? எனக்கு அகேன்ஸ்டா வழக்கு போட்ட பொழுது நீ குண்டாஸ்ல போடணும்னு சொன்னியா இல்லையா?
ஆமாம்.
ஏன்பா உனக்குன்னா அரசாங்கம் என்ன வேணாலும் செய்ய வேண்டும், உனக்கு எதிரானா அரசாங்கம் எதுவுமே செய்யக்கூடாது. என்னப்பா எண்ணம் அது?
ம்
ஆனா நீ திமுகவை எதிர்க்கிற, அதனால உன்னை வரவேற்கிறேன். மற்றபடி நீ யோக்கியன்னா நான் ஏத்துக்க மாட்டேன்.
சரி, ஓகே கிஷோர், இவ்வளோ தூரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் கொஸ்டின் பதில் சொல்ல மாட்டேன் Kishore. Thank you, thanks for time.